மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி சங்கீதம் முப்பத்தி ஏழு நான்கை வாசிக்க கேட்போம். உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருளச் செய்வார். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, அம்மா, ஐயா, வேதத்தில் சகேயு அப்படிங்கிற ஒரு குள்ளமான மனிதரை நம்மால் பார்க்க முடியும். அந்த சகேயு அப்படிங்கிற மனிதருக்குள்ள அநேக பாவ காரியங்கள் இருந்தது. ஆண்டவர் இந்த வழியாகத்தான் வருவார், இவரை நாம் எப்படியாவது பார்க்க வேண்டும் என்ற ஒரு இருதயத்திலே ஒரு வேண்டுதல்கள் இருந்தது. அவர் மரத்தின் மேலே ஏறி இருக்கிறார். அப்பொழுது அவ்வழியை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகிறார். சகேயுவை பார்த்து ஆண்டவர் அழைக்கிறார், சகேயுவே கீழே இறங்கி வா, இன்றைக்கு உன் வீட்டில் நான் தங்க வேண்டும் என்று அழைப்பு கொடுக்கிறார். அந்த சத்தத்தை கேட்டவுடன் சகேயு அப்படிங்கிற மனிதனுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் ஏற்பட்டது. கீழே இறங்கி வந்தார், வீட்டுக்கு அழைத்தார், நல்ல ஆகாரங்களை கொடுத்தார். தன் பாவங்களை அறிக்கை செய்யும் பொழுது இன்றைக்கு உன் வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொல்லி சகேயுவை ஆஸ்வதித்த ஆண்டவர் நிச்சயமே உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆம்.